Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவும் ரவையும் வச்சு நல்ல ஸ்வீட்டான கிறிஸ்பியான அப்பம் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த ஸ்வீட்டான அப்பம் எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 250 கிராம் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 100 கிராம் ரவை சேர்த்துடலாம். ரவை சேர்த்து இந்த அப்பம் செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். 250 கிராம் கோதுமை மாவுக்கு 100 கிராம் ரவை கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு 150 கிராம் சர்க்கரை சேர்த்துடலாம். இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். அடுத்தது இடித்த ஏலக்காய் ஒரு 3 சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்துடலாம். இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவில் தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மைதா மாவில் நல்லா இருக்காது. அப்படி நீங்கள் மைதா மாவு சேர்க்கணும் அப்படின்னா இது கூட ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா அதே கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் விக்ஸ் வச்சு நல்லா கலந்துக்கலாம். இதில் தண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தண்ணி சேர்த்து தான் இந்த அப்பம் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இது கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நிறையா சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்தால் போதும். அப்படியே இது கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்ம கரண்டியில் மாவு எடுத்தால் இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி இருந்தால் போதும். இந்த மாவில் பார்த்திங்கன்னா நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அப்பம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். 10 நிமிஷம் மாவு நல்லா ஊறினதுக்கப்புறமா அடுப்பில் வானல் வச்சுக்கலாங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம அப்படியே இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். நம்ம இட்லி தட்டில் மாவு சேர்க்குற மாதிரி ஒரே கரண்டி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்ததுமே இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுறலாம். இது ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா திருப்பி விட்டுறலாங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே நல்லா வேகும். இல்லைனா மாவு பார்த்திங்கன்னா உள்ளே பச்சையாக இருக்கும், மேலே மட்டும் நல்லா வெந்துடும். அதுக்காக ஒரு 5 நிமிஷத்துக்கு ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டுறலாம். அடுப்பு பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு நல்லா திருப்பி விட்டுறலாம். அப்போ தான் எல்லா சைடுமே நல்லா வெந்து வரும். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுமே இது எண்ணெயிலேருந்து அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெயில் எங்கேயுமே மாவு பிரியல. நம்ம எப்படி மாவு சேர்த்தோமோ அந்த மாதிரி நல்லா அப்பம் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவுலேயும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சூடாக இருந்தால் தாங்க நல்லா உப்பி வரும். எண்ணெயில் பார்த்தீங்கன்னா மாவு சேர்த்த உடனே நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சிடலாங்க. அப்போ தான் இந்த அப்பம் பார்த்திங்கன்னா கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நல்லா ரெண்டு சைடுமே வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான சூடான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபிங்க. இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள், மாவு நல்லா வெந்திருக்குது, வெளியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நீங்களும் கோதுமை மாவும் ரவையும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம வீடியோ கீழே தெரியிற ரெட் கலர் சிம்பிள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.